vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை தோஷம் எதுவும் இல்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உன்னிப்பாய் கவனித்து சற்று கடுமையாக உழைத்து நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெற வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் ஒரு விஷயத்தில் புகழ் பெறுவீர்கள். எந்த வேலையை செய்தாலும் அதை நல்லபடியாக செய்து புகழ் பெறும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் பல ஏற்படும். அவைகளையெல்லாம் தாண்டி நீங்கள் நினைத்த வேலையை முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள் இந்த நாள். நல் யோகம் இன்று சித்திக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து விரைவாக செல்லும் அதிர்ஷ்டத்தை பிடித்து இழுத்து தக்க வைத்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் தொல்லைகள் வந்தாலும் தொய்வின்றி உழைத்து சோர்ந்து விடாமல் உழைத்து வெற்றி காண வேண்டிய நாள் இந்த நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது தொடக்கமும் அமையும் எந்த ஒரு புது உறவும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரையும் புறந்தள்ளாமல் எல்லோரையும் அனுசரித்து நடந்து கொண்டு நினைத்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் நண்பர்கள் இன்று உங்களுக்கு. நீரந்தா கங்கை என்று சொன்னது போல் எல்லோரும் இன்று நட்பாக உங்களிடம் பழகுவார்கள், நல்லதே நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோதனைகள் சில வருகின்றன. அவைகளை சாதனைகள் ஆக்க தொடர் முயற்சி தேவை. தொடர்ந்து முயற்சி செய்து அந்த சோதனைகளை சாதனையாக மாற்றுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. எல்லா வகையிலும் வெற்றி என்றே சொல்லலாம். போட்டியில், சவாலில், எல்லா வகையிலும் வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது, நியாயமாக வரவேண்டியது வராமல் போனாலும் சோர்ந்து விடாமல் இருந்து வேறொரு நன்மையை, இதற்கு இணையான வேறொரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் ஒரு வேலை உங்களுக்கு மேல் உள்ளவர்களாலும் மற்றவர்களாலும் பாராட்டப்பட்டு ஒரு நல்ல புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முழுமையான திருப்தி என்பது பல நேரங்களில் காணல் நீர், சில நேரங்களில் சாத்தியம். அந்த சாத்தியமாகும் ஒரு சில நாட்களில் இந்த நாள் உங்களுக்கு ஒன்றாக இருக்கிறது. நல்ல நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கிடைத்ததை விரும்புகின்ற மனப்பக்குவம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் முயற்சித்த பிறகு ஒரு வெற்றியை இன்று நீங்கள் காண்பீர்கள். முதல் முயற்சி இன்றி அடுத்து வரும் முயற்சிகளில் இன்று உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது பேச்சால், உறுதியான பேச்சால் ஒரு நன்மையை வரவழைத்துக் கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் பார்த்து ஆள் பார்த்து பேச வேண்டியதை பேசி பெற வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் சில முயற்சிகள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. இன்று நீங்கள் உயர இருப்பது, உயர்வது நிச்சயம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கால தாமதம் ஆகிறது. கண்டுகொள்ள, தெளிவினை பெற பொறுமையாயிருந்து அறிந்தபின் வீரமுடன் செய்து நன்மையை அடைய வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். ஏற்பட்டால் என்ன? இன்று விரயம், நாளைய தினம் லாபம் என்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு வருகிறது, சந்தோஷம் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சில நேரங்களில் நாமே எதிர்பாரா நன்மைகள் நடக்கும். வெள்ளி காசு எதிர்பார்ப்போம், தங்க காசுகள் கிடைக்கும். அது போன்ற அற்புத நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.